தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்க அப்பாவா, எங்க அண்ணாவா, எங்க உயிரா வந்து அவங்க இப்படியே வந்து அவங்க குடும்பத்துல இருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து வணக்கம். நான் வந்து நாமக்கல் கிழக்கு கிழக்கு மாவட்டத்தில் இருந்து திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து வரேன். இங்கே நான் வரத்துக்கு காரணமாக இருந்த என்னோட டீச்சர்ஸ், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பேரண்ட்ஸ், அப்புறம் எஸ்எஸ்கே அகாடமியிலேருந்து வந்த சந்தோஷ்குமாருங்கிற எங்கள் அண்ணா, அப்புறம் இலக்கியா அப்படிங்கிற அக்கா, இவங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறமேட்டு இந்த ப்ரைஸை இது கொடுத்ததுக்காக விஜய் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் வந்து நான் வந்து சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் வந்து விஜய்ங்கிறவங்க வந்து தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா, எங்கள் அண்ணாவா, எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுகிறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க பண்ணுற அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம். தேங்க்யூப்பா. ஒரு ஃபோட்டோ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.